நண்பர்களே, உங்கள் உடல் நலத்திற்கு சில உபயோகமான வீட்டு வைத்தியங்களை சொல்ல விரும்புகின்றேன். தேன், தேன், தேன். தேன் குடித்த நரியும் உண்டு, வண்டும் உண்டு. நரி தேன் குடித்த மகிழ்ச்சியில் அதன் உடலில் புத்துணர்ச்சி பொங்க ஊளையிட்டு மகிழும். தேன் குடித்த வண்டோ இனிய இசையை ரீங்காரமாக எழுப்பும். மனிதர்களும் தேனை அளவோடு சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள பல நோய்களை போக்குவதோடு புத்துணர்ச்சியையும் கொடுக்கும். சுத்தமான தேனை தினமும் ஒரு ஸ்பூன் அளவு சாப்பிட்டு வந்தால் இருதயக் கோளாறை நீக்கும். தேனுடன் எலும்பிச்சம் பழச்சாறையும் கலந்து சாப்பிட்டால் பித்தத்தை போக்கும். வீங்கின இடத்திலோ காயம்பட்ட இடத்திலோ தேனை தடவலாம். தொண்டை கரகரப்பு, இருமல் போன்றவற்றுக்கு தேன் மாமருந்து. தேனில் புரோட்டீன், இரும்புச்சத்து, அமினோ சத்து உள்ளதால் உடல் நலத்தை பேணிக்காக்க பெரிதும் உதவி புரியும். தேனை குளிர்சாதன பெட்டியில் வைத்து பாதுகாக்கக்கூடாது. தேனை குறிப்பிட்ட காலத்திற்குள் உபயோகப்படுத்தி விட வேண்டும். தேனை பற்றி நினைத்தேன், சொன்னேன். நாற்பது வயதானவர்களுக்கு ஒரு சில செய்திகள். நாற்பது வயது வந்தால் நாய் குணம் வந்துவிடும் என்பார்கள். காரணம், பிள்ளைகள் படிப்பு, குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை ஆகியவற்றை வைத்துத்தான் அப்படி சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாற்பது வயதிற்கு மேல் உடலை ஆரோக்கியமாக பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்கு உடலை பாதுகாக்க சில ஆலோசனைகளை சொல்ல விரும்புகின்றேன். முழு உடல் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இரத்த பரிசோதனையில் கொலஸ்ட்ரால், சர்க்கரை நோய் உள்ளதா என்று பார்த்து விடுங்கள். சிகரெட், மது குடித்தல் போன்ற பழக்கங்களை விட்டு விடுங்கள். கண்டபடி மனதை அலட்டக்கூடாது. கண்டபடி சாப்பிடக்கூடாது. கண்ட இடங்களில் நடமாடக்கூடாது. யோகாசன பயிற்சி மூலம் மனதையும் உடலையும் கட்டுப்பாட்டுடன் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக புளியங்கொட்டையின் மகத்துவத்தை பற்றி சொல்ல விரும்புகின்றேன். வாழ்க்கையில் உப்பு, புளிப்பு, துவர்ப்பு, இனிப்பு, கசப்பு என்பது கலந்தே இருக்கும். அதேபோல் நாம் சாப்பிடும் உணவுப் பண்டங்களிலும் அவை கலக்காவிட்டால் சாப்பாடே உள்ளே இறங்காது. புளியை சாம்பார், ரசம் போன்றவற்றில் சேர்க்கும் நாம் புளியங்கொட்டையின் மகத்துவத்தையும் சற்று தெரிந்து கொள்ள வேண்டும். சுண்ணாம்பு நீரில் புளியங்கொட்டையை அரைத்து தேள் கொட்டிய இடத்தில் தடவினால் விஷம் இறங்கிவிடும்.
தோலை நீரில் அரைத்து மூன்று நாள் கொப்பளித்தால் பல்லாட்டம் நிற்கும். தொப்புளில் புளியங்கொட்டையை அரைத்து தடவினால் வலி நீங்கும். படை, சொறி, தேமலுக்கு புளியங்கொட்டையை அரைத்து தடவினால் நல்ல குணம் காணலாம். சித்த மருத்துவர்கள் ஆலோசனையோடு புளியங்கொட்டையின் மகத்துவத்தை இன்னமும் அதிகம் தெரிந்து கொள்ளலாம். எலும்பு முறிவை சரி செய்வதற்கும் புளியங்கொட்டையை வைத்தியர்கள் உபயோகப்படுத்துகிறார்கள். எனக்கு தெரிந்த சில வீட்டு வைத்தியங்களை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். நீங்கள் பயன்படுத்தி இனிமையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.